ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் கிளர்க்கு, உதவியாளர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 5th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Cooperative Union of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்துருக்கு. ஸோ கூட்டுறவுத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு director category, assistant director category, அதுக்கப்புறம் வந்து அசிஸ்டன்ட் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. லோயர் டிவிஷன் கிளர்க்குங்கிற கேட்டகரி, எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எலக்ட்ரீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் சேலரி வந்து பாருங்கள் 18,000லேருந்து 56,900 வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் ஐடி வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் லோயர் டிவிஷன் கிளர்க்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 19,900லேருந்து 68,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6 மந்த் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸாக கம்ப்யூட்டர் ட்ரைனிங்கில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டைப்பிங்லாம் வந்து எசென்சியலாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 25 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 35,400லேருந்து 1,12,400 வந்து சேலரியாக வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டருக்குலாம் 53,100லேருந்து 1,67,800 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் ரெகுலரில் வந்து பிஜி டிகிரி வந்து எக்கனாமிக்ஸோ, கோஆப்ரேஷனோ, இல்லைனா வந்து காமர்ஸோ, அக்ரிகல்ச்சரோ, மாஸ் கம்யூனிகேஷனோ, journalism, so public relation, social work, education, rural development, statistics, business administration, so இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. சிஏ முடித்தவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் டேரக்டர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா 78,800 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ இதுக்கு நீங்கள் பிஜி டிகிரி வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 50 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் 885 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு 5th January தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.